ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வணக்கம்.
எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன பண்ண போகிறோமாம்மா?
ப்ரேட் aamlet செய்ய போகிறோம்.
ம் நீங்கள் தான் செய்ய போகிறீங்களா?
ம் ஆமாங்க.
சரி வாங்க, எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா?
ஆ சரிங்க, வாங்க.
சரி, என்ன மாமா பண்ணுற?
வந்தோடனே பசங்க ஏதாவது செய்ப்பான்னாங்க, அதனால் முட்டையை உடச்சி ப்ரேட் aamlet செய். ஒரு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கலாம்.
ம்
இந்த முட்டையை மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ம்
எப்படி தான் இதெல்லாம் செய்கிறீங்களோ? ம் இதை வச்சு மெனக்கிட்டு இப்படி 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 சுற்றுறது. ம்
அது கொஞ்சம் பெரிய பாத்திரத்தில் போட்டோம்னா நல்லா வரும்.
சொல்லுங்கள். ம் சின்ன பாத்திரத்தில் போட்டால் வராது. ம் ஓகே,
ஆமாம். அடுத்தது
அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். பற்ற வச்சுக்கலாம் வச்சுக்கலாம் நார்மல் ஹீட் வச்சுக்கலாம்.
இவ்வளோவா?
சாப்பிட்றதுக்கு தாங்க செய்கிறோம், இவ்வளோவா அவ்வளோவான்னு சொல்லாதீங்க.
ம் சாப்பிட்றதுக்கு தான்.
ம்
வேஸ்ட்டாக ஆகிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? அதுக்காக சொல்கிறேன்.
அதெல்லாம் வேஸ்ட் ஆகாதுங்க.
சரி.
நம்ம வீட்டில் தான் வேஸ்ட் ஆனாலும் ஜா நம்ம வீட்டில் ஜாக்கின்னு ஒருத்தர் இருக்கார்ல, அவர் போய் சாப்பிட்டுக்குவாருங்க.
ம் ஓ, ஜாக்கிக்கு தான் இப்போ செய்கிறீங்க, எங்களுக்கு இல்லை.
உங்களுக்கும் செய்கிறேன், ஜாக்கிக்கும் செய்கிறேன்.
ம் இல்லை, அந்த தோசைகள் எடுத்துக்கலாமா?
ஆ ஓகேங்க, இந்த ரெண்டு மட்டும் எடுத்துகிட்டு அந்த தோசைகளை எடுத்துக்கலாம்.
சுட போதே.
ப்ரேட் aamlet ரெடி.
அவ்வளோதானா?
அவ்வளோதான். இது மேலே சாய்ஸ் இருக்குது, தக்காளி சாய்ஸ் போட்டுக்கலாம்.
ம்.
இருக்கட்டும். நமக்கு தோசைக்கல் இது சரி வரலை, வேறு தோசைக்கல்லை மாற்றுவோம்.
சுட்டுக்காதீங்க. ம். நீ போட்டு முடிக்கிறதுக்குள்ளே பாப்பா தூங்கிட மாட்டேக்கு.
அதெல்லாம் தூங்காதுங்க. ஏ கொஞ்சம் அடுப்பு பிடிச்சிங்கன்னா சக்கு சக்குன்னு வேலை நடக்குங்க.
எப்படி வேலை நடக்கும்?
டக்கு டக்குன்னு வேலை நடக்குங்க.
ம்.
வாங்க, எட்ட வாங்க, என்ன பற்ற போகுது.
திருப்ப முடியல.
என்னங்க பண்ணுறது, இந்த வேலையாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம். எப்பயாவது ஒரு தடவை தாங்க இந்த வேலை செய்கிறோம்.
ம்.
ரொம்பெல்லாம் ப்ரேட் aamlet வேக விட்டோம்னா நமக்கு சாப்பிட்றதுக்கு பிடிக்காது, புரியுதுங்களா?
ம். ம்.
ரெடியா? இதோட அவ்வளோதானே?
இதாங்க லாஸ்ட்டு.
பாப்பா தூங்கிட மாட்டேங்குது.
இல்லை இல்லை, ஏன் அதுக்குள்ளே ரெடி பண்ணிட்டாங்க.
அதையும் அப்படியே மேலே ஊற்றி விட்டுறலாம்ல.
இல்லை என்ன ரெண்டு ப்ரெட் வேணாலும் போட்டுக்கலாம், இல்லைன்னா ஒரு ஃபுல் ஃபைலாக போட்டுக்கலாமே.
சரி
ஓகே, அது இருந்தாலும் அப்படியே மேலே பெப்பர் தூவி விட்டு அது ஒரு ஸ்நாக்ஸாக வச்சுக்கலாமே சாப்பாட்டுக்கு.
சரி, பாப்பா என்ன பண்ணுறாரு நான் பார்த்துட்டு வரேன்.
பார்த்துட்டு வாங்க,
சிவன்யா, சிவன்யா, ஏந்திரிம்மா, சாப்பிட்டுட்டு போடு, ஏந்திரி. என்ன சிவா பண்ணுற?
காய் வரைஞ்சிட்டு இருக்கேன்.
காமி. ம், நல்லா இருக்கு. திரும்பி படுக்கிறா.
கூப்பிட்டு வாங்க சாப்பிட்றதுக்கு.
ம்,
சாப்பிட்டு கூப்பிட்டு வாங்க, கூப்பிட்டு வாங்க, சாப்பிட சொல்ல எல்லாரையும்.
அவ்வளோதானா?
அப்படியே ஒரே ஒரு ஃபுல் ஃபைல் போட்டுக்கிறேங்க.
இந்த வெங்காயம்லாம் வச்சு கொடுப்பீங்களே,
அதெல்லாம் இப்போ ஆ அதுவும் கட் பண்ணி கொடுக்கணும்.
அது வச்சாதான் பாப்பா சாப்பிடுவாளே.
இந்த உடனே கட் பண்ணி தரேங்க. இந்த ஒரே ஒரு செக்ஷன் மட்டும் எடுத்துட்டுங்க.
ம்,
அப்ப இப்படி போட்டுட்டா.
தக்காளி வெங்காயம்லாம் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கணுமா?
ம், இது ஏழைக்கேற்ற பர்கர்.
பர்கரா?
ம்,
அப்புறம் ப்ரெட் aamlet என்ன?
அப்படியும் சொல்லுவோம் இப்படியும் சொல்லுவோம். இது ஏழைக்கேற்ற பர்கர்,
என்ன பர்கரு?
ஏழைக்கேற்ற பர்கர்
டொமேட்டோ கெச்சப்பா?
சாய்ஸ்.
ம்,
Okay, burger ready.
அதை எடுத்து இந்த பிளேட்டில் வைங்க. அடுத்தது ஒன்று.
நல்லா இருக்குமா?
இப்படி தான் நாங்கள் ஃபாரினில் சாப்பிடுவோம்.
சிவா, உனக்கு பிடிக்குமா?
ரொம்ப பிடிக்கும்.
சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு. சிவன்யா ஏந்திரி, சாப்பிட்டுட்டு படி ஏந்திரி.
ஒன்றே ஒன்று சாப்பிட்டு போடுங்க. சிவனி வாங்க,
சிவா
ம்.
என்ன பார்க்குற?
எப்படி அப்பா செய்யுதுன்னு பார்க்க.
நாளைக்கு நீ இது மாதிரி செஞ்சு கொடுக்கணும், சரியா?
ம்.
நீ வாங்கம்மா. என்ன சிவனிக்கு அதுக்குள்ள தூக்கம்? செல்ல குட்டிக்கு.
நாலு பேருக்கும் நாலு. ம்
ம்
ம்.
ஓகே.
மீதி ஆள் இருக்கு.
அது ஜாக்கிக்கு.
நான் ஜாக்கி முட்டைனாலே சாப்பிடுவான்ல, அவனுக்கு கொஞ்சம் போட்டுற வேண்டியதான்.
கூப்பிட்டு உடனே வந்துடுவான் ஜாக்கி. ஆ இறங்கி வாங்கம்மா, வாங்கம்மா.
சிவா சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்றியா?
ம்.
வா சிவனி, சூப்பராக இருக்குது.
ஆ.
ம் வா சிவனி, வா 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 வா. சாப்பிடலாமா? சாப்பிடலாமா?
நல்லா இருக்கா?
ம், டேஸ்டாக இருக்கு. கூடு.
சூப்பர். அப்படியே மொத்தமாக குடிக்கணும். ரெண்டு இப்படி அப்பா மாதிரி பிடிச்சிங்க,
சூப்பரா இருக்கு.
அப்படியே சாப்பிட்டு பாருமா. ம் சாப்பிடுங்க.
நல்லா இருக்கா மாமா?
சத்தியமாக நல்லா இருக்கு. இப்படி ரெண்டு கையாக வைங்க. ம் குடிங்க. ம் இப்போ சாப்பிட்டு சொல்லுங்க உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு.
நல்லா இருக்கு.
ஏங்க நீங்கள் சொல்லுங்க, நல்லா இருக்கா இல்லையா? ரெண்டு கையால் பிடிச்சி சாப்பிடுங்க. ரெண்டு கையால் பிடிங்க. ரெண்டு கை, இன்னொரு கையும் பிடி.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சூப்பராக இருக்குங்களா? ரெண்டு கையால் பிடிச்சி சாப்பிடுங்க.
பாய்.